அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ரெண்டு தனு லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான எண்ணம் காரணமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது போக்கில் இன்று உறுதி காரணமாக சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமானதாக காணப்படுவீர்கள். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நம்பிக்கையுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியின் போது சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பும் சுமூகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான வாக்குவாதங்கள் செய்ய நேரிடலாம். இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்களை தவிர்க்க இயலாது. செலவுகளை கட்டுப்படுத்துவது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய உற்சாகமான போக்கு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களது செயல்களில் கவனம் தேவை. இன்று நீங்கள் பதட்டப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வீர்கள். பொறுமையாக பணிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்ற குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வேறுபாடுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதிக செலவுகள் காணப்படும். தேவைகளை சமாளிக்க பணம் கடன் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் குழப்பம் காணப்படலாம். இதனால் அமைதியை இழப்பீர்கள். பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதற்கு நேரம் ஒதுக்குவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இன்று உங்களது நிறுவனத்தில் முதன்மை வகிக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடமிருந்து தனித்தது போல உணர்வீர்கள். ஆனால் இது வெறும் உணர்வு மட்டுமே. உண்மையில் துணை உங்களிடம் அன்பாக இருப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படலாம். பண விஷயங்களை கையாளும் போது விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு கடினமான சூழ்நிலை காணப்படும். இது உங்களது நாளின் சீரான நிலையை பாதிக்கலாம். கவனத்தோடு செயலாற்ற வேண்டியது அவசியம். தனிமை உணர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனை சமாளிக்க வேண்டியது நல்லது. அமைதி பெற பிரார்த்தனை மேற்கொள்வது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நற்பலன்களை காண நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்து வேறுபாடு கொள்வீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக சில தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சோர்வு காரணமாக பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகளை கையாள நேரிடலாம். எனவே பொறுமை மிகவும் அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பணிகளை மேற்கொள்ளும் போது கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் சிக்கல் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். துணையுடன் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவின் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் பாதிப்பு காணப்படலாம். அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன வலிமை நிறைந்து காணப்படும். எதிர்பாராத நன்மைகள் திருப்தியை கொடுக்கும். விருந்தினர்கள் வருகை காரணமாக நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படும். பணியிட சூழல் இனிமையாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மன மகிழ்ச்சியாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் பண வரவு காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. திட ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளை அடைய இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்காது. அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களை வைத்திருப்பது மிகவும் நல்லது. இன்று திறமையாக செயலாற்ற அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் சில தவறுகளை நீங்கள் செய்ய நேரிடலாம். பணியில் அதிக கவனம் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சில கருத்து வேறுபாடு காரணமாக தவறான புரிந்துணர்வு காணப்படுகிறது. இதனால் உறவு பிணைப்பு சற்று பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அபாரமாக காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு அதிருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டம் காணப்படுகிறது. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் உங்களது ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். அசௌகரியமாக உணர்வீர்கள். பொறுமையாக இருப்பதன் மூலமாக நன்மை அடையலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் தவறு செய்ய நேரிடலாம். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். பணியிடத்தில் உங்களது திறமைகளை பயன்படுத்த இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது. எனவே பொறுமையை மேற்கொள்வதன் மூலம் மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். பண இழப்பு காணப்படுகிறது. எனவே கவனமாக பணத்தை கையாள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். உங்களது சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு இன்று கிடைக்காது. உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். இதனால் கடுமையான விவாதங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு எதிர்பார்த்த அளவுக்கு காணப்படாது. தேவையற்ற செலவுகள் இன்று காணப்படலாம். பணத்தை சாதுரியமாக கையாள்வது கடினமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக இன்று நீங்கள் தலைவலி பாதிப்புக்கு ஆளாகலாம். இது உங்களுக்கு மிகவும் கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மனோதிடம் மற்றும் உற்சாகம் காரணமாக சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நல்ல பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன திருப்தி மற்றும் மகிழ்ச்சி காரணமாக சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலமாக இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பான செயல்திறன் மூலமாக பணியில் வெற்றி பெறும் நிலை காணப்படுகிறது. பணியின் மூலமாக கூடுதல் நற்பலன் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். சிறந்த தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அன்பும் மகிழ்ச்சியும் பெருகி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சிறப்பாக சேமிக்க முடியும். புதிய முதலீடுகளால் லாபகரமானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடவுள் ஆசை இன்று உங்கள் பக்கம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.